Hi friends, how are you? Welcome to our T N P S C V I P Notes. நம்ம தமிழ் நியூ புக் நோட்ஸை பொறுத்தளவுக்கு ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் பார்த்துட்டு வரோம். போன வீடியோவில் இரண்டாவது இயலில் இருக்கக்கூடிய அழியா செல்வம் அப்படின்ற செயல் பகுதி பார்த்தோம். இந்த வீடியோவில் மூன்றாவது இயலில் இருக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் அப்படின்ற செயல் பகுதி பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை பொறுத்தளவுக்கு நாம் கொடுக்கக்கூடிய எல்லா நோட்ஸுமே ஷார்ட் டைமில் வேகமாக ரிவிஷன் பண்ணுறதுக்கும் அதே சமயத்தில் எந்த டேட்டாவையும் மிஸ் பண்ணாமல் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபை ஆகும்.
வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு வேண்டுகோள் அப்படின்ற செய்யுள் பகுதி பார்க்க போகிறோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கலைகளை உருவாக்கக்கூடிய கலைஞர்கள் இருப்பாங்க இல்லையா, அதாவது சிற்ப கலைஞராக இருந்தாலும் சரி, அல்லது ஓவிய கலைஞராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கவிதையை உருவாக்கக்கூடிய கவிஞராக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு ஆசிரியர் வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறதா இந்த செய்யுள் பகுதியில் கொடுத்துருக்காங்க. இந்த செய்யுள் பகுதி வந்து ரொம்ப சிம்பிளான செய்யுள் பகுதி தான். செய்யுளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச சில வரிகளை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு சிற்ப கலைஞர் இருக்காங்க அப்படின்னா, அந்த சிற்ப கலைஞர் பாறை உடைக்கக்கூடிய ஒரு நபரை சிலையாக செதுக்குனாங்க அப்படின்னா அந்த சிலையில வியர்வை நாட்டம் இருக்கணும் அப்படின்னும், வேளாண்மை தொழில் செய்யக்கூடிய உழவரை உருவமாக வார்த்தாங்க அப்படின்னா அதில் ஈர மண் வாசனை இருக்கணும் அப்படின்னும், அதுக்கப்புறமா ஒரு ஓவியர் வந்து ஒரு தாயை வரைகிற பட்சத்தில் அந்த தாயினுடைய முகத்தில் அன்பும் பாசமும் நிறைஞ்சு இருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு சின்ன குழந்தைய வந்து சித்திரமாக தீட்டுனாங்க அப்படின்னா அந்த சின்ன குழந்தையோட உடல்ல வந்து பால் மணம் வந்து இருக்கணும் அப்படின்னு எல்லாம் வேண்டுகோள் வைக்கிறாங்க. அதாவது எந்த கலைஞராக இருந்தாலும் சரி, கலைகளை உருவாக்குறப்போ அதில் வந்து மானுட பண்பு கட்டாயம் இருக்கணும். மானுட பண்பு இல்லாத எந்த அழகுமே அழகு கிடையாது. மனிதன் வந்து கலக்காத எதுலேயுமே உயிர் இருக்காது அப்படின்னு ஆசிரியர் சொல்றாங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான செயல் பகுதி தான். அதுக்கப்புறம் இந்த செயல் பகுதியில் இருக்கக்கூடிய பொருள் குறுக்க பார்க்க போகிறோம். பிரம்மாக்கள் அப்படின்னா படைப்பாளர்கள் அர்த்தம். நெடி அப்படின்னா நாற்றம், வனப்பு அப்படின்னா அழகு, பூரிப்பு அப்படின்னா மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் மழலை அப்படின்னா குழந்தை, மேனி அப்படின்னா உடல் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இந்த செயலை இயற்றின ஆசிரியரை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு வேண்டுகோள் அப்படின்ற செயல் பகுதியை இயற்றின ஆசிரியர் யாருன்னா தேனரசன் அவர்கள். இந்த தேனரசன் அவர்கள் வந்து தமிழாசிரியராக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தேனரசன் அவர்கள் வந்து வானம்பாடி, குயில், தென்றல் அப்படின்ற இதழ்கள் எல்லாத்துலேயும் கவிதைகள் எழுதியிருக்காங்க.
இந்த பாயிண்டை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதற்கு முன்னாடி ஒரு ஆசிரியரையும் இதழையும் நம்ம சேர்த்து படிக்கிறப்போ அந்த ஆசிரியர் வந்து அந்த இதழை நடத்தியிருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம படிச்சிருப்போம். இந்த செய்யுளை பொறுத்தளவுக்கு தேனரசன் அவர்கள் வந்து வானம்பாடி, குயில், தென்றல் இந்தந்த இதழ்களில் கவிதைகள் எழுதியிருக்காங்களே தவிர இந்தந்த இதழ்களை நடத்தலை. ஸோ இந்த பாயிண்ட் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, தன்னுடைய கவிதைகளில் சமுதாய சிக்கல்களை வந்து எள்ளல் சுவையோடு வெளிப்படுத்தக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தேனரசன் அவர்கள். இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் தேனரசன் அவர்கள் வந்து என்னென்ன நூல்கள்லாம் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் அப்படின்ற கவிதை நூல்கள் எல்லாத்தையும் எழுதியிருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் இவைகள் எல்லாமே எந்த நூல் வகையை சேர்ந்தது அப்படின்னா கவிதை நூல் வகையை சேர்ந்தது. அதுக்கப்புறம் இந்த செய்யுள் பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்று பார்க்க போகிறோம். மயிலும் மானும் வனத்துக்கு என்ன தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வனப்பு தரும். அதாவது வனப்பு அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் மிளகாய் வற்றலேருந்து வரக்கூடிய நெடி வந்து ஒருத்தருக்கு தும்மலை வரவழைக்கும். அதாவது நெடி அப்படின்னா நாற்றம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அன்னை வந்து தான் பெற்ற மழலையினுடைய சிரிப்புல மகிழ்ச்சி அடைவாங்க. அதுக்கப்புறம் வனப்பிள்ளை அப்படின்ற சொல்ல பிரித்து எழுதணும் அப்படின்னா வனப்பு கூட்டல் இல்லை அப்படின்னு பிரியும். பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பொறுத்தளவுக்கு நமக்கு விதிகளை வச்சு தான் கேள்வி கேட்குறாங்க. ஸோ விதிகள் வந்து ரொம்ப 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 முக்கியம். இந்த சொல்ல பொறுத்தளவுக்கு உயிர்வரின் முக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்ற விதியின்படி இந்த நிலைமொழி ஈற்றில் இருக்கக்கூடிய இந்த பூ அப்படின்ற எழுத்தை பிரித்தோம் அப்படின்னா இப்பு கூட்டல் ஊ அப்படின்னு பிரியும். ஸோ வருமொழியில உயிரெழுத்து வந்திருக்கிறதுனால இந்த நிலைமொழி ஈற்றில் இருக்கக்கூடிய உகரம் வந்து தன்னுடைய மெய்யை விட்டு போயிடும். ஸோ இந்த பூ அப்படின்ற எழுத்துல மீதம் இருக்கக்கூடிய பகர மெய்யும் இந்த வருமொழியில இருக்கக்கூடிய இகரமோ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படின்ற விதியின்படி இப்பு கூட்டல் இ பி அப்படின்னு மாறி வனப்பு கூட்டல் இல்லை அப்படின்ற சொல் வந்து வனப்பிள்ளை அப்படின்னு சேர்ந்திருக்கு. அதுக்கப்புறம் வார்ப்பு கூட்டல் எனில் அப்படின்ற சொல்ல சேர்த்து எழுதணும் அப்படின்னா வார்ப்பெனில் அப்படின்னு சேரும். இந்த சொல்லை பொறுத்தளவுக்கும் நம்ம முன்னாடி சொன்ன அதே விதிகள் தான். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படின்ற அதே இரண்டு விதிகள் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. நீங்கள் இந்த விதியை வந்து அப்ளை பண்ணி பாருங்க. நாம சொல்லக்கூடிய புணர்ச்சி விதிகளை பொறுத்தளவுக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் உங்களுக்கு சிம்பிளாக புரியும்னு நாங்கள் நம்புகிறோம். ஒருவேளை புரியலை அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த விதிகளுக்காகவே நம்ம தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செய்யுள் பகுதி இதோட முடிஞ்சிருச்சு. நம்மளோட சேனலை பொறுத்தளவுக்கு நாம் அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வேகமாக ரிவிஷன் பண்ணுறதுக்கும் அதே சமயத்தில் எந்த டேட்டாவையும் மிஸ் பண்ணாமல் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாம் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.